ஜெய் ஸ்ரீராம். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் குறித்து ஒரு அதிரடியான தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. திருப்பரங்குன்றம் மலை மேல ஆடு, கோழி போன்ற எந்த ஒரு பலியும் நீங்க கொடுக்க கூடாது. அது மட்டும் இல்லாம திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் சொல்லணும், வேற எந்த ஒரு பெயர் கொண்டும் நீங்க திருப்பரங்குன்றம் மலையை அழைக்க கூடாது அப்படின்ற மாதிரி அதிரடியான தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. நீதிமன்றத்தினுடைய இந்த ஒரு தீர்ப்புனால இங்க இருக்கக்கூடிய திமுகவினர், திமுகவுடைய கொத்தடிமைகள் அவங்க மற்றும் அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கத்தி கதறி கண்ணீர் விட்டு அழுதானுங்க. கதறட்டும், நல்லா கதறி கதறி அழட்டும். அவனுக்கு தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேணும் வேணும்னே பிரச்சனை பண்ண பார்த்தானுங்க. கலவரம் செய்ய ஏகப்பட்ட சதி திட்டங்கள் போட்டாங்க தானே. கதறட்டும், நல்லா கதறி கதறி அழட்டும். இப்போ மேட்டர் என்னன்னா, இந்த ஒரு தீர்ப்பை வரவேற்று நடிகை Nivetha Pethuraj இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காங்க. அவங்க போட்ட அந்த ஒரு ட்வீட் ஆனது இப்போ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. எல்லாருமே அது குறித்து தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த நெட்டிசன்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு ட்வீட்டை வச்சுக்கிட்டு திமுக காரங்களை உரண்டு இழுத்து, முக்கியமா துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi Stalin அவர்களை உரண்டு இழுத்து பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் அவன் ஒரு வீடியோல நம்முடைய துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi Stalin அவர்களையும் நடிகை Nivetha Pethuraj அவர்களையும் இணைத்து ஒரு அவதூறு ஒண்ணு பரப்பியிருந்தான். டுபாக்கூர் டுபுக்கு சங்கருக்கு Udhayanidhi Stalin மீது ஏகப்பட்ட வன்மங்கள் இருக்கு. அந்த ஒரு வன்மத்தின் காரணமாக இல்லாத பொல்லாத அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருந்தான். நிவேதா பெத்துராஜுக்கு Udhayanidhi Stalin துபாயில ஒரு வீடு வாங்கி கொடுத்திருக்காரு. நிவேதா பெத்துராஜுக்கு Udhayanidhi Stalin அது வாங்கி கொடுத்திருக்காரு, இது வாங்கி கொடுத்திருக்காரு, பல விலை உயர்ந்த பரிசுகள்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு. அது செஞ்சிருக்காரு, இது செஞ்சிருக்காரு, இதுக்கெல்லாம் காசு எங்கிருந்து வந்தது, ஏன் நிவேதா பெத்துராஜுக்கு பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தான். Nivetha Pethuraj மற்றும் Udhayanidhi Stalin இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து படம் நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இவ்வளவு காசிப்ஸ் பேசியிருக்கானுங்க. நிறைய பேர் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொன்னதை நம்புனாங்க. அதை நம்பி ஏகப்பட்ட மீம்ஸ்களா வேற போட்டாங்க. இப்போ Nivetha Pethuraj இப்படி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு ட்வீட்டை ஷேர் பண்ணி இந்த நெட்டிசன்கள் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ பாத்தீங்களா இவங்க எப்படி எல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா, உதயநிதி ஸ்டாலினுக்கும் இவங்களுக்கும் சண்டை போல, அதனாலதான் திடீர்னு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, உதயநிதியை கண்டா அவங்களுக்கு ஆகல போல, அதனாலதான் இப்போ இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் Udhayanidhi Stalin சனாதன தர்மத்தை வேறு இருப்போம், சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவோம்னு பேசுறாரு. ஆனா இவங்க இங்க சனாதன தர்மத்திற்கு ஆதரவாக பேசுறாங்க பாருங்க. Nivetha Pethuraj போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பார்த்து Udhayanidhi Stalin அவர்கள் ஷாக் ஆயிட்டாரு. Udhayanidhi Stalin அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு பாஜக இது மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சம்பந்தம் இல்லாம என்னென்னத்தையோ பேசிட்டு வரானுங்க. அதே மாதிரி சமீபத்துல Nivetha Pethuraj அவர்கள் அவங்களுடைய காதலரை அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல போட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல சம்பந்தமே இல்லாம Udhayanidhi Stalin அவர்கள் சோகமா இருக்கிற மாதிரிலாம் மீம்ஸ் எல்லாம் வர போட்டுட்டு இருந்தானுங்க. ஏன்டா டேய், இந்த கிராமங்கள்ல ஆயாக்கள் திண்ணையில உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, காசிப்ஸ் பேசுவாங்க இல்லையா, அதை விட மோசமா ட்விட்டர்ல உட்காந்து ஏன்டா இப்படி பேசிட்டு சுத்துறீங்க? அதை எப்படிதான் கொஞ்சம் கூட ஆதாரமே இல்லாம இப்படி எல்லாம் பேசுவாங்கன்னு தெரியல.
அவங்க அப்படி பண்ணியிருந்தாலும் அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க யாருங்க? அரசியல் ரீதியில அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அதை நாம பாயிண்ட் அவுட் பண்ணி பேசலாம். அதை விட்டுட்டு இதை மாதிரி பர்சனல் விஷயத்தெல்லாம் பேசுறதுனால யாருக்கு என்ன ஆக போகுது? ஆக்சுவலா இவங்க எல்லாருமே ரொம்ப கேவலமான மோசமான அவதூறுகள் தான் பரப்பிட்டு இருக்காங்க. திமுக காரங்க நினைச்சா இவங்க மேல வழக்கு போடலாம். ஆனா இத மாதிரியான விஷயங்களை வழக்கு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்றதுக்காக அவங்க மேல எல்லாம் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இவங்க இருக்காங்க. ஏம்பா ஏய், உண்மையாலேயே புரியவே இல்லை, நீங்களா யாரு, எங்கிருந்து வரீங்க, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாச்சு மூளைன்றது இருக்கா இல்லையா? Nivetha Pethuraj அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட் இருக்கு இல்லையா, அது வெல்கமிங் ட்வீட் தான். We should appreciate that. ஆனா நீங்க இர்ரெலவெண்டா சம்பந்தமே இல்லாம Udhayanidhi Stalin அவர்களை இதுல மிஸ்குவாட் பண்றீங்க பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஊப்பிகள் தான் கண்டமேனிக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு சுத்துவானுங்க, கேரக்டர் அசாசினேட் பண்ணி சுத்துவானுங்கன்னா நீங்களும் ஏங்க இப்படி பண்றீங்க? பிளீஸ் கொஞ்சமாச்சு மெச்சூரிட்டியா நடந்துக்கோங்க. நம்முடைய தமிழக திரைத்துறையில ஏகப்பட்ட கூத்தாடிகள் இருக்கானுங்க. அவனுங்க மேடைகள்லாம் நீங்க பேசுறதா பாருங்களேன், அவனுங்களுக்கே நல்லா தெரியும் இது தப்பு, இங்க நடக்கிறதெல்லாம் தப்பு அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் முரட்டுத்தனமான முட்டுகளை திமுகவுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. முக்கியமா ஹிந்து அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்தா போதும் இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பானுங்க அப்படின்றத நாம எல்லாருமே பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சினாரியோ இங்க நடந்துட்டு இருக்கும் பொழுது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்க இருக்கும் பொழுது Nivetha Pethuraj ரொம்ப தைரியமா இந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க ஓப்பனா கட்ஸோட சொல்லியிருக்காங்க. உண்மை பக்கம் நின்று இத மாதிரியான ஒரு கருத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நாம பாராட்டணும், கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். அதே நேரத்துல நீங்க மிஸ்குவாட் பண்றீங்க பாத்தீங்களா, தவறான ஒரு விஷயத்தை பரப்புறீங்க பாத்தீங்களா, அது மட்டும் தயவு செய்து ஸ்கிப் பண்ணுங்க. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, நம்முடைய தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில ஹிந்துக்களுக்காக சப்போர்ட் பண்றதுக்கு பெருசா யாருமே இல்ல. ஹிந்துக்களுக்கு ஒண்ணுன்னா யாரும் பெருசா இங்க வந்து நிக்கவே மாட்டாங்க. நிறைய பேர் இருக்காங்க, ஐயப்ப மலைக்கு போவாங்க, மாலை போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, திருப்பதி கோயிலுக்கெல்லாம் போவாங்க. ஆனா ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எவனுமே வெளிப்படையா வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியில இருந்துகிட்டு பெண்ணா இருக்கக்கூடிய Nivetha Pethuraj இப்படி பேசியிருக்காங்கன்னா அதை நாம பாசிட்டிவான வேலை கொண்டு போகணுமே தவிர இதை மாதிரி நீங்க கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன ஹிந்துக்களுக்கு ஆதரவாக யாரும் பேசவே வரமாட்டாங்க. அட பாப்பா, இதை மாதிரி சப்போர்ட் பண்ணி பேச வந்தா என்னையே கேரக்டர் அசாசினேட் பண்றாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஒதுங்கிடுவாங்க. நான் பேசாம சைலண்டாவே இருக்க சொல்லிட்டு அமைதியாயிடுவாங்க. அதுக்கு தான் சொல்றேன், தயவு செய்து அவதூறுகள் பரப்பாதீங்க, இல்லாத பொல்லாத விஷயங்கள் குறித்தெல்லாம் பேசாதீங்க. பொலிட்டிக்கலி உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் இருக்குன்னா அதை நீங்க எடுத்து வைங்க, நாகரிகமான முறையில எடுத்து வைங்க. அதை விட்டுட்டு இது மாதிரி ஊப்பீஸ்கள் பண்ற மாதிரி பண்ணீங்கன்னா தப்பு, அது ரொம்ப ரொம்ப தப்பு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழகத்துல சட்டமன்ற கூட்டத்தொடரானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல பேசும்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவுடைய ஆட்சியின் லட்சணம் மற்றும் ஸ்டாலின் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இதெல்லாத்தையுமே பேச ஆரம்பிச்சாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுந்து நின்று பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் எழுந்துக்கும் போதே நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா அலறிட்டாரு. அவரால் பேசவே முடியல. கெஸ் what, next என்ன ஆயிருக்கும்?
சரியா கெஸ் பண்ணீங்க, லைவை ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஏன் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் உறுப்பினர்கள் பேசிய பின்னர்
இல்ல அவங்க
இல்ல அதுதான் சொல்றேன்.
இல்ல, நீ உட்காருங்க, பதில் சொல்ல எல்லாருக்கும் வாய்ப்பு.
முதலமைச்சர்
உங்க கேள்வி இல்ல, தயவு செய்து உட்காருங்க.
உண்மையாலேயே சட்டமன்றம்ல பயங்கரமான தரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த கிட்னி திருட்டு, சாரி கிட்னி முறைகேடு, கரூர் விவகாரம், சட்ட ஒழுங்கு லட்சணம், இது குறித்தெல்லாம் எதிர்கட்சிகள் பேசும்பொழுது எதிர்க்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக காரங்க எப்படிலாம் அலறாங்க பாத்தீங்களா? சபாநாயகர் முதல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் பதறாங்க. என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு தெரியாம பதறாங்க. இறுதியில அந்த லைவை ஆஃப் பண்ணிட்டாங்க. இது ஜனநாயக நாடு தானே. அப்படி இருக்கும்பொழுது ஏன் எதிர்கட்சியினரை பேசவே விடுறதில்ல? ஏன் எதிர்கட்சிக்காரங்க பேசும்பொழுது கரெக்டா லைவ் ஆஃப் பண்றீங்க? இதுல தமிழகம் எப்போதும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியது. அதிமுக காரங்களை பார்த்துட்டு அடிமைகள்னு சொல்ல வேண்டியது. லைவ் டிபேட் நடத்துறதுக்கு பயப்படுறீங்க. எதிர்கட்சியினர் சட்டமன்றத்துல பேசும்பொழுது லைவ் ஆஃப் பண்றீங்க. இதை விட கோழைத்தனமான செயல் வேற ஏதாச்சும் பார்க்க முடியுமா? பக்கத்து மாநிலம், நம்முடைய அண்டை மாநிலம் ஆந்திரால கூகுள் வருது, பல கோடி முதலீடுகள் அங்க வருது. ஆனா நம்முடைய விடியல் அரசுடைய ஆட்சியின் கீழே தமிழகத்துல என்னதாங்க வருது? இவங்க என்னதாங்க பண்ணாங்க? வருஷம் வருஷம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஃபேமிலியோட ஃபாரின் ட்ரிப்புக்கெல்லாம் போயிட்டு இருந்தாரு. அத்தனை கோடி முதலீடுகளை தூக்கி நான் வந்துட்டு இருக்கேன், இவ்வளவு கோடி முதலீடுகளை நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டே இருப்பாங்க. அதுல இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் ஆச்சும் லாஸ்ட் 4.5 இயர்ஸ்ல தமிழகத்துல ஸ்டார்ட் ஆயிருக்கா? இல்ல, தெரியல. ஒருவேளை ஸ்டார்ட் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களை வச்சுக்கிட்டு இதே விடியல் அரசு எவ்வளவு ப்ரொமோஷன் வீடியோ போட்டிருப்பாங்க, அது எப்படிலாம் விளம்பரப்படுத்தி இருப்பாங்க. லாஸ்ட் 4.5 இயர்ஸ்ல இத மாதிரியான வெளிநாடு ட்ரிப்புகள் பொழுது கொண்டு வரப்பட்ட முதலீடுகளை வச்சு இங்க ப்ராஜெக்டுகளை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம், இந்தந்த வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு, இத்தனை லட்ச இளைஞர்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் விளம்பரங்களை நீங்க பாத்தீங்களா? சந்திரபாபு நாயுடு இருக்கார் இல்லையா, அவரை தான் திமுக உட்பட பல கட்சிகள் 2024 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பயங்கரமா நம்பிக்கிட்டே இருந்தாங்க. பிஜேபிக்கு டாடா காட்டி நம்ம பக்கம் இவர் வந்துருவாரு அப்படின்ற மாதிரி பகல் கனவுகள் கண்டுட்டு இருந்தாங்க. பிஜேபியை தூக்கி போட்டுருவாரு, பிஜேபிக்கு டாடா காட்டிடுவாரு, மோடிக்கு பாய் பாய் சொல்லிடுவாரு, நம்ம பக்கம் வந்துருவாரு, நாம தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரியான கனவுகள்ல இவங்க எல்லாருமே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன பண்ணாரு? இந்த இந்தி கூட்டணிக்கு டாடா காட்டினாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு டாடா காட்டினாரு. 2024 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் டாடா காட்டாம பல திட்டங்கள் நடக்கும் பொழுதும் டாடா காமிச்சிருக்காரு. அவரு அவருடைய மாநிலத்துக்கு பல ஆயிரம் கோடி முதலீடுகளை கொண்டு வந்திருக்காரு, பல லட்ச வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்காரு, அவருடைய மாநிலத்தை மின்னல் வேகத்துல வளர்க்கிறாரு.
At that time Hyderabad, now Visakhapatnam. Even Hyderabad I brought Microsoft at that time. First time Microsoft has come to Hyderabad. Today, Google has come to Visakhapatnam. We are very happy.
ஆனா இங்க விடியல் தரோம் விடியல் தரோம் விடியல் தரோம்னு சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னங்க பண்றாரு? சட்டமன்றம் நடக்கும்பொழுது சட்டமன்றத்துல இவர் என்னதாங்க பேசுறாரு? அதை உங்களுக்கு இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கும் மசோதா, அனைத்து வகையிலும் ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கும் மசோதா பேரவையில் தாக்கல் ஆக உள்ளதாக தகவல். நேற்று, அதாவது அக்டோபர் 14ஆம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் முக்கிய ஆலோசனை நடைபெற்றது. இருமொழி கொள்கையை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த மசோதா தாக்கல் ஆக உள்ளதாக தகவல். ஒரு ஒரு மாநிலத்துல அவங்களுடைய மாநிலத்தை உயர்த்துவதற்காகவும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காகவும் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்க உட்கார்ந்துகிட்டு இன்னமும் அந்த நமத்து போன ஹிந்தி எதிர்ப்பதா இங்க பேசிட்டு இருக்காரு. ஆல்ரெடி நீங்க ஹிந்திக்கு எதிராக தான் பேசுறீங்க, ஹிந்திக்கு எதிரான அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னமும் ஏங்க ஹிந்திக்கு எதிரான மசோதாவை கொண்டு வரீங்க? இங்க மாற்றம் செய்ய வேண்டியது, நீங்க கவனிக்க வேண்டியது எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி இவங்க சட்டமன்றத்துல பேசுவாங்கன்னா பாருங்க, ஹிந்தி எதிர்ப்பை தூக்கிட்டு வராங்க. அண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய தமிழகத்துல இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டோம், அரசு பள்ளிகள்ல இருமொழி கொள்கை மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய தமிழகத்துல மும்மொழி கல்விக் கொள்கை இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் இருக்கு. அதுதான் உருது பள்ளிகள். உருது மொழியினுடைய எழுத்து வடிவம் இருக்கு இல்லையா, அது அரபில தான் இருக்கும். ஆனா பேச்சு வழக்குல 95% ஹிந்தி தான் இருக்கும். இந்த லட்சணத்துலதான் இங்க இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க பாருங்களேன், ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி நாங்க உள்ள விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் பேசிட்டு இருக்காங்க. ஹிந்திக்கு எதிரான மசோதா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா. இந்த செய்தி வந்த ஒரு சில மணி நேரங்கள்ல சன் நியூஸ்ல வந்த ஒரு செய்தியை காட்டுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க. ஹிந்திக்கு தடையா, வதந்தி என அரசு விளக்கம். ஹிந்திக்கெல்லாம் நாங்க தடை பண்ணலைங்க, அது மாதிரி வரக்கூடிய செய்திகள் எல்லாமே வதந்திங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருக்கு. ஹிந்தி தடை விதிக்கும் மசோதா சட்டப்பேரவையில் தாக்கலாக உள்ளதாக பரவும் செய்தி முற்றிலும் வதந்தியே. அப்படி எந்த ஒரு மசோதாவுக்கான முன்மொழிவும் பெறப்படவில்லை என சட்டப்பேரவை செயலர் தெரிவித்துள்ளதாக உண்மை சரிபார்ப்பகம் விளக்கம். சன் நியூஸ்ல இது மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. ஓகேவா, ஃபர்ஸ்ட் ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிரான ஒரு மசோதான்னு வந்தது. கொஞ்ச நேரங்கள்ல சன் நியூஸ்ல இது மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. இது குறித்து டெல்லியில இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. உண்மையாலேயே அந்த ட்வீட்டு பயங்கரமா இருந்தது, அதையும் கொஞ்சம் பாருங்க. 11 மணிக்கு, ஓகேவா, anti Hindi bill in Tamil Nadu assembly likely breaking story in all televisions. 11 மணிக்கு இது மாதிரியான செய்திகள் எல்லா ஊடகங்களிலும் வந்துட்டே இருந்தது. நேஷனல் மீடியா வரைக்கும் இது குறித்தான விவாதங்கள் நடந்துகிட்டே இருந்தது. 12:30 மணிக்கு phone call from Patna and New Delhi to Chennai.
ஓகேவா? We will lose Bihar alarm bell. அதாவது காங்கிரஸ் மற்றும் இந்த தேஜஸ்வி யாதவ் இவங்களா இருக்காங்க இல்லையா, இப்ப பீகார்ல எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல அவங்களுடைய கூட இருக்கக்கூடிய திமுக இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா கண்டிப்பா இது பீகார் தேர்தல எதிரொலிக்கும். அதனால இது மாதிரியான விஷயத்த நீங்க பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இந்தி கூட்டணி பயங்கரமா எச்சரிச்சிருக்கு. எச்சரிச்சிருக்குன்னு சொல்றதை விட பயங்கரமா மிரட்டி இருக்குன்னே நம்ம சொல்லலாம். திமுகவை அவங்க மிரட்டி இருக்காங்க. உடனே உடனே 12:45க்கு பாத்தீங்கன்னா government drops anti Hindi bill. 12:30 மணிக்கு அவங்க சொல்லியிருக்காங்களாமா. 12:45க்கு நம்முடைய தமிழக அரசாங்கம் அந்த ஒரு பில்லை கைவிட்டுட்டாங்க. ரெண்டே ரெண்டு கால் தான், ரெண்டே ரெண்டு போன் கால் தான் திமுக பயந்துட்டாங்க. இதுல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், நாங்க எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இதுதான் திராவிட மாடல் விடியல் அரசு அப்படின்ற மாதிரி வர இவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஏங்க, ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிராக நீங்க என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிருக்கீங்க, அவ்வளவு தைரியமா அப்பேற்பட்ட அரசியல் பண்ண நீங்க இத மாதிரி ஒரு மசோதாவை கொண்டு வரும்பொழுது வெறும் 2 போன் காலுக்கு ஏங்க பயப்படுறீங்க, ஏங்க பயந்து போய் அந்த ஒரு மசோதாவே நாங்க பண்ணல, அப்படிப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தையே நடத்தல, அப்படிப்பட்ட ஒரு ஆலோசனையே நடத்தல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. திமுகவுடைய நிர்வாக லட்சணம் இப்படிதான் இருக்கு. இந்த லட்சணத்துல இவங்க என்ன சொல்லுவாங்க, திராவிட மாடல், விடியல் அரசு, இந்தியாவிலேயே நம்பர் 1 மாடல்னா அது நம்முடைய மாடல் தானே உருட்டுவாங்க. அண்டு சட்டமன்றத்துல கரூர் டிராஜடி குறித்தான விவாதங்கள் பயங்கர ஃபயரா போயிட்டு இருந்தது. அந்த நேரத்துல கரூர்ல பவர் கட் பண்ணாங்க இல்லையா, அந்த பவர் கட் குறித்தான டாபிக் வரும்போது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. விபத்தை தவிர்க்கவே மின்சாரம் துண்டிப்பு. கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்படும் பொழுது ஒரு பகுதியினர் ஜெனரேட்டர் அறைக்குள் நுழைந்தனர். தகர கொட்டகையை அகற்றி வெளியேற முயன்றனர். இதன் காரணமாக அசம்பாவிதத்தை தவிர்க்கவே மின்சாரம் துண்டிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல பதிவு செஞ்சாரு. இது மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பேசினது எப்போ? இன்னைக்கு அக்டோபர் 15ஆம் தேதி. ஓகேங்களா? ஆனா இதே மாசம் அக்டோபர் 1ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த பவர்கள் குறித்து கேட்ட கேள்விக்கு அவர் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு பாருங்க, அதையும் பாருங்க. மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. இந்த நியூஸ் கார்டுலயும் அதே இமேஜ் தான் போட்டு வச்சிருக்காங்க. இரும்பு தகடுகளை தகர்த்து கூட்டம் நுழைந்த போது ஜெனரேட்டர் ஆஃப் ஆனது. மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. ஜெனரேட்டர் ஆஃப் ஆன போது அந்த பகுதியில் தான் விளக்குகள் அணைந்தன, சாலை விளக்குகள் எரிந்து கொண்டு தான் இருந்தன அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் சொன்னது உண்மைனா செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னது பொய். செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னது உண்மைனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது பொய். இவங்க ரெண்டு பேர்ல யார் உண்மையை பேசுறாங்க யார் பொய் பேசுறாங்க அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. இது எல்லாமே திமுகவுடைய மகா மட்டமான அரசியல். இதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். இதை விட கேவலமான ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பொய்யை நம்முடைய தமிழக அரசு, இந்த திமுக அரசு சொல்லியிருக்கு. அவங்க சொன்ன அந்த பொய்யானது ஆஃப் டே கூட நிக்கவே இல்லை, ஆஃப் டே கூட சர்வைவ் ஆகவே இல்லை. பொதுவா இந்த திமுக காரங்க பேசக்கூடிய பொய்யானது ஒரு நாள் ஆச்சும் நிக்கும், ஒரு நாள் ஆச்சா தங்கும், சோசியல் மீடியால ஆச்சும் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த முறை இந்த விவகாரத்துல ஆஃப் டே கூட அவங்க சொன்ன பொய்யானது நிக்கவே இல்லை. எந்த விவகாரத்துல அப்படி பொய் பேசியிருக்காங்க அப்படின்றத சைட்ல போடுறேன் பாருங்க.
அரை நாளில் அம்பலமான புழுகு. தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் ரூபாய் 15,000 கோடியில் புதிய முதலீடு செய்துள்ளதாக அரசு கூறியிருந்தது. தங்கள் பிரதிநிதி முதல்வரை சந்தித்த போது தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகள் குறித்து பேசவில்லை என ஃபாக்ஸ்கான் மறுத்துள்ளது. திமுக அரசின் புழுகு அரை நாளில் அம்பலமாகிவிட்டது. தொழில் முதலீடுகள் விஷயத்தில் திமுக அரசு தொடர்ந்து பொய் தகவல்களை பரப்பி ஏமாற்றுகிறது அப்படின்ற மாதிரி நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆனா முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது, பாக்ஸ்கான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது. அந்த ரூம்ல உட்கார்ந்து என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியன்டா பாக்ஸ்கான் வந்தாங்க, ஒரு போட்டோவை போட்டு 15,000 கோடி 14,000 வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டாரு. பாக்ஸ்கான்காரன் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு. ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க, மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க, ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க. அதனால பாக்ஸ்கான்காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டுலாம் போக முடியாதுங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா நாங்க உங்க கூட்டத்துக்காக வரல, ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், அதுபடிதான் பண்ணணும். பாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை. இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல்னு போர்டு வைக்கிறீங்க. ஏன்னா இதெல்லாம் அநியாயமா? அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசல அண்ணன் சந்திரபாபு நாயுடு $15 பில்லியன் $15 பில்லியன் விசாகப்பட்டினத்துல கூகுளை கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார். 15 பில்லியன் எங்க? ஏன்னா ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்க? அதனால அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்லா முதலமைச்சர் ஏமாத்துறார். ரெண்டு பேர் வந்தா போதும், புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுற போஸ்டர் அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது. இன்னைக்கு.
பாத்தீங்களா மக்களே, இந்த 4.5 வருஷத்துல எத்தனை ட்ரிப்பு போயிருப்பாங்க, எத்தனாயிரம் கோடியை நாங்க கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரி ஏதாச்சும் ப்ராஜெக்டுகள் தமிழகத்துல ஆரம்பிக்கப்பட்டதா? இல்ல, இல்லவே இல்ல. பொய் பேசுறாங்க, அவதூறு பரப்புறாங்க. இவங்க ஆட்சியின் மீது ஏதாச்சும் ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சா, சோசியல் மீடியால ஏதாச்சும் கருத்துக்கள் பதிவிட்டா உடனே அவங்களை கைது செய்யறாங்க. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு நாறி போய் கிடக்குது. மத்த மாநிலத்துக்காரெல்லாம் நம்மளை பார்த்து கேள்விகள் வேற கேட்டுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம தமிழகத்துல கஞ்சா போதையில இளைஞர்கள் ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாம் வெட்டிட்டு இருக்கானுங்க. இதை தவிர்த்து கள்ளச்சாராய மரணங்கள், பாலியல் குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கரூர்ல நடந்த ஒரு டிராஜடியை வச்சுக்கிட்டு இங்க நடந்த மட்டமான அரசியல், இது பத்தி எல்லாம் சட்டமன்றத்துல எதிர்கட்சிக்காரங்க கேள்வி கேட்டா உடனே லைவ ஆஃப் பண்றாங்க. இது மாதிரியான பாசிச போக்கை கடைபிடிக்கிறது என்னவோ திமுக தான். ஆனா இவங்க பாஜகவை பார்த்து பாஜக பாசிச ஆட்சி நடத்துகிறது, பாசிச பாஜக ஒழிகன்னு பாஜகவை பிடிச்சு கடிக்கிறாங்க. திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய அவலங்களை பிரதிபலிக்கிற வகையில எதிர்கட்சிக்காரங்க எல்லாருமே அவங்களுடைய ஷர்ட்ல இந்த கருப்பு பேட்சை போட்டுக்கிட்டு சட்டமன்றத்துக்கு வந்தாங்க. அதுக்கு சபாநாயகர் அப்பாவு மற்றும் அமைச்சர் ரகுபதி இவங்க ரெண்டு பேருமே எவ்வளவு மோசமான கமெண்ட்டுகள் கொடுத்திருக்காங்க, அதுவும் சிரிச்சுக்கிட்டே கொடுத்திருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இல்ல, கருப்பு பட்டம் கட்ட உடனே எல்லாருக்குமா ஒண்ணு போல பிபி கூடிட்டான்னு பார்த்தேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அதை பற்றி நான் சொல்லிடுறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறைகளிலே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார்கள். அதே போல இன்றைக்கு தனி அடையாளத்தோடு நம்முடைய உறுப்பினர்கள் சிலர் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்றேன். ஆனால் அவர்களை பற்றி நான் தவறாக சொல்லவில்லை.
பாத்தீங்களா மக்களே, பாத்தீங்களா என்னெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? ப்ரெஷர் இருக்கான்னு கேக்குறாங்க, கருப்பு பேட்ச் போட்டுட்டு வந்தா நீங்க பாக்கிறதுக்கு சிறைவாசி மாதிரி இருக்கீங்கன்னு சொல்றாங்க. தமிழகத்துல நடந்த துயரத்தை பிரதிபலிக்கும் விதமாக இது மாதிரியான ஒரு விஷயத்தை எதிர்கட்சிக்காரங்க செஞ்சாங்கன்னா அந்த ஒரு எமோஷனை வச்சுக்கிட்டு இவங்க எப்படி கேலி கிண்டல் பண்றாங்க பாருங்க. அதுவும் சட்டமன்றத்துல எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்க. இந்த ஒரு அகங்கார போக்கு இருக்கு இல்லையா, இந்த ஒரு விஷயத்துக்காகவே 2026 சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் உங்களுக்கு பாடத்தை கற்பிப்பாங்க. ஆல்ரெடி நீங்க இது மாதிரிலாம் செஞ்சதுனாலதான், அவ்வளோ ஆணவமா திமிரா இருந்ததுனாலதான் 10 வருஷம் உங்களை கூப்புல உட்கார வச்சாங்க. ஆனாலும் திருந்தாத இந்த திமுக பாருங்க இன்னமும் அப்படியே தான் இருக்காங்க. என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு திமிரு பாருங்க. எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்துல பேசும்பொழுது அவர் எழுந்துக்கும் பொழுதே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பயங்கரமா அலறி போய் அவரால் பேசவே முடியல. அந்த நேரத்துல தான் கரெக்டா லைவையும் ஆஃப் பண்ணாங்க. அதுக்கு மேல நாம இருந்தோம்னா இங்க பேசுறது எதுவுமே வெளியில போகாது அப்படின்றதுக்காக எதிர்கட்சிக்காரங்க எல்லாருமே வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? ஊடகங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம, என்ன நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ண முடியாம சபாநாயகர் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு, அமைச்சர்கள் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் சட்டமன்றத்துல இருக்கும்பொழுது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னா அப்பெல்லாம் பதில் சொல்லாம நாங்களா வெளியில வந்ததுக்கு அப்புறமா வெறும் சுவரை பார்த்து சினிமா வசனம்லாம் இவர் பேசிட்டு இருக்காரு, இவரெல்லாம் முதலமைச்சரா அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. ரைட்டு, கடைசியாக ஒரே ஒரு நியூஸ் கார்டு இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். பாருங்க. சட்டப்பேரவையில் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய உயிரிழப்பின் போது முதலமைச்சர் நேரில் சென்று பார்க்கவில்லையே ஏன் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த நேரத்தில் அமைச்சர்கள் நேரில் சென்று பார்த்தார்கள். அவர்கள் கள்ளசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள். கரூரில் அப்படி இல்லை, அப்பாவி மக்கள் மிதிப்பட்டு இறந்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு பதில சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல நாம இவங்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், அவங்க கள்ளசாராயம் குடிச்சு செத்து போனவங்க தான், அதை மாதிரி செத்தவங்கள நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போய் பார்க்க வேணும்ன்ற அவசியம் கிடையாதுதான், ஓகே ஒத்துக்கிறோம். ஆனா நாங்க தரக்கூடிய வரி பணத்தை வச்சுக்கிட்டு ஏங்க நீங்க கள்ளசாராயம் குடிச்சிட்டு செத்து போனவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க, தலைக்கு ஏங்க 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க? ஓகே, இந்த கரூர் துயரத்தின் பொழுது அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, உயிரிழந்த குடும்பத்தினருக்கு நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தீங்க, என்ன நிவாரணம் செஞ்சீங்க? அவங்களுக்கு நிவாரண தொகையாக 10 லட்சமா கொடுத்தீங்க? சொல்லுங்க, 10 லட்சமா கொடுத்தீங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.